நீங்கள் சீக்கிரம் சாப்பிட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா காயகல்பம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி உடற்பயிற்சியினுடைய உச்சகட்ட பயிற்சி எதுன்னு கேட்டிங்கன்னா மகராசன பயிற்சி தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், இந்த ஆறு ஸ்டேஜ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். கழுத்து வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கீழ் இடுப்பு வலி. இதுக்கு நம்ம வந்து ஒரு டாக்டர்கிட்ட போனோம்னா ஸ்பைனல் கார்டை வந்து எம்ஆர்ஐ சிடி எடுக்க சொல்லுவாங்க. அந்த எம்ஆர்ஐ சிடி எடுத்தாங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சி ஒன் சி டூ, இல்லைனா வந்து சி த்ரீ சி ஃபோர், இல்லைனா சி செவன் டி ஒன், இல்லைனா வந்து எல் ஒன் எல் டூ, இந்த இடத்துல வந்து பல்ஜ் ஆகிருக்கு, இங்கே திக்கல் சாக் இதுவாகிருக்கு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த ஃபைனல் இம்ப்ரெஷனில் போட்டிருப்பாங்க. நார்மல் டிஸ்க் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா பயப்பட வேண்டாம், எதுவும் இல்லைன்னு அர்த்தம். பல்ஜிங் டிஸ்க்குன்னா கொஞ்சம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஹெர்னியேட்டட் டிஸ்க்குன்னா பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். டீஜெனரேட்டட் டிஸ்க்குன்னா வந்து ஒரு மோசமான கண்டிஷனுக்கு நம்ம போக போகிறோம், போயிட்டோன்னா அர்த்தம். தின்னிங் டிஸ்க்குன்னா சர்ஜரி, வேறு வழியே கிடையாது. ஆஸ்டியோபெட்டிக் டிஸ்க்குன்னா படுத்த படுக்கை ஆகிடுவாங்க அவங்க. இப்படி ஆறு ஸ்டேஜஸ்ஸு நம்மளுடைய ஸ்பைனல் கார்டில் இருக்கும். இதை வச்சே நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பைனல் கார்டு ரிப்போர்ட்டை வச்சு நம்ம பார்த்துடலாம். இதில் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம போக போகிறதில்ல. இப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாலு ஸ்டேஜுக்குள்ளே தான் இருப்போம். பத்தில் எட்டு பேர் ஒன்பது பேருக்கு, புரியுதுங்களா? இதில் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் பயப்படக்கூடாது. இந்த எல்லா ஸ்டேஜையும் கிளியர் பண்ணுற பயிற்சி எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய மகராசன பயிற்சி தான். அதுக்கு தான் அதை சொல்லிடுறேன் இப்பயே, பயப்படக்கூடாது. கழுத்து வலி வந்துட்டால் உடனே பயப்படுவாங்க, தலை சுத்தம், டென்ஷன் அதிகமாகும், புரியுதுங்களா? தலை சுத்தம் வந்துச்சுன்னா டென்ஷன் அதிகமாகும். கழுத்து வலி ஒரு சில நேரத்தில் கழுத்து வலி இருக்காது, கோபம் அதிகமாக வந்துருச்சுன்னா குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட அப்போ கழுத்து வலி தானாக ஸ்டார்ட் ஆகிடும், அந்த பிரச்சனை வந்துடும். ஏன்னா கழுத்து வலின்னு சொல்கிறது இந்த டைரெக்டாக அடுத்துக்கு மூளைக்கு போகிற நரம்புகள் பக்கத்தில் இருக்க அந்த C one to C seven இந்த இடம், அப்போ அந்த மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை தடுக்கும் அந்த இடத்துல. அப்போ தடுக்கும் பொழுது அந்த கழுத்தில் அது கம்ப்ரெஷன், இதே இந்த இடத்துல கம்ப்ரெஷன் ஆச்சுன்னா வெறும் வலி மட்டும்தான் இருக்கும். கீழெல்லாம் இந்த T one to T twelve, L one to L five இந்த சேக்கரத்தில் இங்கே அழுத்தும் பொழுது வெறும் வலி மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல கம்ப்ரெஷன் ஆகும் பொழுது மூளைக்கு போகிற பகுதிங்கிறதுனால ரத்த ஓட்டம் கொஞ்சம் சின்ன தடை ஏற்பட்டால் கூட நமக்கு அப்படியே வந்து ஒரு ட்ரிப்லேயே தலை நூறு சுற்று சுற்றுற மாதிரி இருக்கும். உடனே வந்து அடி வயிறு கலங்கிடும், பயம் வந்துடும், வாமிட்டிங் பண்ணுவாங்க ஒரு சில பேர், இந்த கழுத்து வலி இருக்கிறவங்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் எதுக்குமே பயப்படக்கூடாது, முதல்ல ஞாபகம் வச்சுங்க. மகராசன பயிற்சியை ஒழுங்காக செய்தாலே இந்த எல்லா பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து வெளிவந்துடலாம். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல வந்து காலையில் நம்ம பார்த்தோம் பாருங்க, இந்த நூற்றி எட்டு வர்மங்கள் பார்த்தோம் இல்லையா? அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி எட்டு வர்மங்கள் மொத்தமாக சேர்ந்தது தான் இந்த அஞ்சு உயிர் முடிச்சு நம்ம உடம்புல இருக்குது. இந்த அஞ்சு உயிர் முடிச்சுக்கு பேர் வந்து, முதல் உயிர் முடிச்சுக்கு பேர் வந்து கர்ணாமிரத முடிச்சுன்னு பேர். ரெண்டாவது உயிர் முடிச்சுக்கு பேர் வந்து சரம் முடிச்சு. மூணாவது உயிர் முடிச்சுக்கு பேர் வந்து துன்னல் முடிச்சு. நாலாவது உயிர் முடிச்சுக்கு பேர் வந்து பாசம் முடிச்சு. அஞ்சாவது உயிர் முடிச்சுக்கு பேர் வந்து கும்பகம் முடிச்சு. இந்த அஞ்சு உயிர் முடிச்சு தான் நம்ம உடம்புல வந்து இந்த நூற்றி எட்டு ஆற்றல் மையங்கள் கொடுக்கின்ற உயிர் ஆற்றலை இந்த அஞ்சு பேர் தான் ஒரு ஒரு இடத்துக்கும் வந்து உயிர் ஆற்றலை வந்து சப்ளை பண்ணுறாங்க இவங்க தான். இல்லை கர்ணாமிரதம் முடிச்சுங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சி ஒன் கழுத்து இங்கே இருக்கு பாருங்க, சி ஒன் அதுதான் வந்து கர்ணாமிரதம் முடிச்சு, சர்விக்கல் ஒன் இருக்கிற இடம் தான். சரம் முடிச்சுங்கிறது வந்து C seven, C one C two C three C four C seven T one thoracic மார்பு இது ஆரம்பிக்கின்ற இடத்துல இருக்கிறது தான் வந்து சரம் முடிச்சு. புரியுதுங்களா? T eight T nine thoracic எட்டு ஒம்பது கிட்ட இருக்கிறது தான் வந்து துன்னல் முடிச்சு. அதுதான் நேராக நம்மளுடைய நெஞ்சு குழிக்கு பேக் சைடு இந்த இடத்துல இருக்குது. அடுத்தது வந்து T twelve to L one பாசம் முடிச்சு. அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மணிப்பூரகத்துக்கு நேர் பேக் சைடு இங்கே இருக்குது. அதுக்கடுத்தது வந்து கும்பகம் முடிச்சு கீழே சேக்கரம் கீழே மூலாதாரத்துக்கிட்ட போயிடும். இதில் இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கர்ணாமிரதம் முடிச்சுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலையில் இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் உயிர் ஆற்றலை கொடுக்கறது இந்த கர்ணாமிரதம் முடிச்சு தான். ரெண்டாவது இந்த சரம் முடிச்சுங்கிறது என்ன பண்ணும் கேட்டிங்கன்னா ஸ்தூல உடலையும் சூக்கும உடலையும் அதுதான் இணைக்கும். அதாவது உடலையும் மனசையும் இணைக்கிறது வந்து அந்த ரெண்டாவது முடிச்சு தான். இந்த உடல் மனம் இணைஞ்சாதான் நம்மளால் வாழ்க்கையே வாழ முடியும், இல்லைன்னா வாழ்க்கையே போச்சு. மூணாவது துன்னல் முடிச்சுன்னு இருக்கு பாருங்க, இதுதான் நுரையீரல் மற்றும் இருதயத்திற்கு ஆற்றலை கொடுக்கிறது. நாலாவது பாசம் முடிச்சு, இதுதான் ஜீரண மண்டலத்திற்கு ஆற்றலை கொடுக்கிறது, வயிற்று பகுதிக்கு. இந்த அஞ்சாவது இருக்கு பாருங்க சேக்கரம், இடுப்பு பகுதி கால் பகுதிக்கு ஆற்றலை கொடுக்கிறது. இந்த அஞ்சும் தான் ஆற்றலை உடல் முழுக்க சப்ளை செய்யுது. இந்த மகராசனம் பயிற்சி ஒன்றில் இந்த அஞ்சு உயிர் முடிச்சையும் நம்ம என்ன பண்ணுறோம், இயக்கிறோம். புரியுதுங்களா? மகராசன பயிற்சியில் நம்ம என்ன கண்டிஷன் சொல்லியிருக்கிறோம்? ஒரு இடத்துல இப்படி படுத்தோம்னா ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், மகராசனம் ஒன்று பண்ணும்போது ஹால் நடுவில் இருப்போம், சைக்கிளிங் போகும்போது வாசக்கால்கிட்ட போயிடுவோம்.
அப்படி தானே? அப்படி தானே? என்னங்க என்னங்க போயிட்டே இருக்கோம். எங்கப்பா அம்மாவை காணோம், இப்போதான்ப்பா ஒன்று இருந்தாங்க, இப்போ ச சைக்கிளிங் போட்டாங்க, வாசப்படிக்கிட்டே இருப்பாங்க பாருப்பா அப்படின்னுவாங்க. இப்போதான்ப்பா ஒன்றாவது நிலையை பண்ணிட்டு இருந்தாங்க, இங்கே இருந்தாங்க, இதுக்குள்ளே அங்கே போயிட்டாங்கப்பா அப்படின்னுவாங்க. ஆ இப்படி பண்ணாங்க. மகராசனம் ரெண்டு பண்ணுங்க, இங்கே இருப்போம், ரிவர்ஸில் போவோம், கிச்சனுக்காக போயிடுவோம். உடம்ப இதில் வந்து முதுகுத்தண்டு தலை மட்டும்தான் இயக்கம் பெறணுமே தவிர உடம்பு சுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகராசனம் ஒன்று என்ன பண்ணுறோம்? கை என்ன வச்சுக்கிறோம் நம்ம? சின்முத்திரை. சின்முத்திரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறோம்? நாற்பத்தஞ்சு டிகிரி உடம்பை இப்படி உடம்புல இப்படி தள்ளி வச்சுக்கிறோம். முதுகுத்தண்டு தரையில் நல்லா ரெஸ்டாக இருக்கணும். முதுகுத்தண்டு ஏன் எதை இயக்க போகிறோம்? இப்போ அஞ்சு உயிர் முடிச்சியும் இயக்க போகிறோம். அதை அப்படியே தரையில் வந்து கம் போட்டு ஒட்டினா மாதிரி இருக்கணும் முதுகு. எப்போ சைக்கிளிங் போகிற வரைக்கும் உடம்பு அசைக்கக்கூடாது. முதல் ஆறு வரைக்கும் அப்படியே இருக்கணும். நம்மளை படுக்க வச்சு ஒரு ஸ்கெட்ச் போட்டால் எப்படி இருக்கணுமோ அப்படியே இருக்கணும். நம்ம இப்போ தான் அதுக்கப்புறம் நம்மளை தாண்டி மூணு ஸ்கெட்ச் போட்டுடலாம். அப்படி உடம்பு தள்ளி போகக்கூடாது. புரியுதுங்களா? இந்த அஞ்சு உயிர் முடிச்சியும் இயக்க போகிறோம் ஒன்று. ரெண்டாவது, உடம்புலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி கை அப்படி தள்ளி வச்சுட்டோம்னா இந்த கை இப்படி தரையோடு இருக்கணும். ஆமாம் ஆமாம், நிறைய பேர் என்ன பண்ணுவோம், ஆரம்பத்தில் எப்படி இருப்போம், அப்புறம் இப்படி போயிடுவோம். கை ரெண்டு கையும் இப்படி இருக்கும், தொண்ணூறா இன்னும் கூட போயிடுவோம், அப்படி கூட போயிடுவோம். அப்படி போகக்கூடாது. ஏன் தரை உடம்புலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, இந்த இந்த ஒரு பள்ளம் இருக்கு பாருங்க, ரெண்டு எலும்பு இருக்கும்,
இந்த ரெண்டு எலும்பு இருக்கு பாத்தீங்களா? இந்த நடு பக்கம் வச்சீங்கன்னா பல்ல விழும்.
பள்ளம் தெரியும் பாருங்க ரெண்டுத்துலையும்.
அதே மாதிரி இந்த பக்கமும் பல்ல
உள் பக்கத்தில் கட்டை விரல் வைங்க, வெளி பக்கத்தில் நடு விரல் வைங்க.
பல்ல
வச்சுக்கிட்டு வலச்சுழலாக ஒரு மூணு முறை சுற்றுங்க. ஒரே டைரக்ஷன் ரெண்டு கையும் சேர்த்து சுற்றணும். ஒரே டைரக்ஷனில் வலம் மூன்று, இடம் மூன்று, திருப்பி வலம் மூன்று சுற்றுனீங்கன்னா கழுத்து வலி போயிடும். இதுக்கு பேர் வந்து வெளிப்பக்கம் இருக்கிறதுக்கு பேர் வந்து வெளி மணிபந்த வர்மம் அப்படின்னு பேர் கழுத்து வலிக்கு. உள்பக்கம் இருக்கிறது வந்து உள் மணிபந்த வர்மம் அப்படின்னு பேர். ஆமாம்மா, ரெண்டு கையால் ரெண்டு சைடு இப்படி ஒரே டைரக்ஷனில் ரொட்டேட் பண்ணணும். ரெண்டு பள்ளம் தெரியும், சரிங்களா? இப்போ சின்முத்திரை வச்சுக்கிட்டு உடம்புலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி கையை இப்படி தள்ளி வச்சுக்கணும். கையை அம்மா இப்படி இல்லை போகக்கூடாது. கையை இப்படி நாற்பத்தஞ்சு டிகிரி வச்சுக்கிட்டு வெளி மணிபந்த வர்மத்தை தரையில் பேஸ்ட் பண்ணிடணும். மகராசனம் ஒன்றில் நம்ம வெளி மணிபந்த வர்மத்தை அழுத்துறோம். மகராசனம் ரெண்டில் என்ன பண்ணுறோம் நம்ம? தலை இருக்கிற பக்கம் கை இப்படி இருக்கும், தலைக்கு ஆப்போசிட் பக்கம் கையை திருப்புறோம் இல்லையா? ஏன்? ஒரு பக்கம் உள் மணிபந்த வர்மம் ஆக்டிவேட் பண்ணும்போது ஒரு பக்கம் வெளி மணிபந்த வர்மத்தை ஆக்டிவேட் பண்ணுவோம். இந்த பக்கம் வந்து உள் மணிபந்த வர்மம் போகும்போது இந்த பக்கம் வெளி மணிபந்த வர்மத்தை ஆக்ட் பண்ணுவோம். மகரிஷியோட டெக்னிக் இதுதான்.
புரியுதுங்களா? கையெல்லாம் இப்படிலாம் தூக்கி வச்சுட்டு நம்ம வந்து குச்சி குச்சிப்புடி ஆடணும்னா ரெண்டு மணிபந்த வர்மத்தையும் நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம்.
ஷோல்டர் தூக்கு கீழே இறங்கி போயிடும். தூக்கவே கூடாது. இது இந்த இடமும் நல்லா ரெஸ்ட் பண்ணி தரையில இந்த இடமும் ரெஸ்ட் பண்ணி
ஆ ஷோல்டரை தூக்கிட்டிங்கன்னா போச்சு. ஷோல்டரை தூக்கிட்டாலே போச்சு. ஷோல்டர் தூக்கிட்டிங்கன்னா கை தரையில் ரெஸ்ட் ஆகாது. ஏன் இது ரெண்டும் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டும் வந்து இந்த சி ஒன் டு சி செவனுக்கு தான் அது. அந்த சி ஒன் டு சி செவனுக்கு நீங்கள் கொடுக்குற பயிற்சி போகாது. அதனால தான் மகராசன பயிற்சி பண்ணும்பொழுது உடம்பு தரையோட ஒட்டிடணும், ஃபெவிக்கால் போட்டு ஒட்டின மாதிரி ஆயிடணும். சைக்கிளிங் பண்ணுற வரைக்கும் அதே பொசிஷனில் இருக்கணும். அந்த பொசிஷனில் இருந்துக்கிட்டு தான் என்ன பண்ணணும்? இப்போ பண்ணலாமா ஐயா பயிற்சி? ரைட். இப்போது அப்படியே இருங்கய்யா. ஆ ஆமாம், படுக்கிறது இப்படி தான் படுக்கணும். நம்ம எப்படி படுக்கிறோம் தெரியலையா? படுக்கிற பொசிஷன் தெரியலையா எல்லாருக்கும்? ஏன் இந்த பொசிஷனில் படுக்கணும்? ம் ஹார்ட்டுக்கு ஹார்ட்டுக்கு பிளட் சர்க்குலேஷனா? ஹார்ட் ஹார்ட் வந்து பல்ஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, ஹார்ட்டில் வந்து அழுத்தம் வராமல் இருக்கிறதுக்கு, ஆயுளை நீட்டிப்பதற்கு. பாருங்க, இப்போ வெளிமணிபந்த வர்மத்தை அழுத்திக்கிட்டாரு. வெளிமணி இப்போ இந்த கை வந்து இந்த இடத்த விட்டு நகரவே கூடாது சைக்கிளிங் பண்ணுற வரைக்கும். புரியுங்களா? இப்போ ரெண்டு காலம் ஒன்று அப்படியே ஒட்டி இருக்கணும். ஏன் ஒட்டி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஒரு கால் தள்ளுங்கய்யா, ஒரு கால் தள்ளுங்கய்யா. இதுதான் வந்து முதுகுத்தண்டுக்கு அழுத்துறமானமோ. அப்போ ரெண்டு கால்லையும் முதுகுத்தண்டு முதுகுத்தண்டை அழுத்திக்கிறோம். அதனால தான் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போது பின்னாடி அஞ்சு உயிர் முடிச்சு இப்போ தரையில் இருக்குது, ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டு கையில் ரெண்டு மணிபந்த வர்மம் பண்ணியாச்சா? ரெண்டு கையில வெளி மணிபந்த வர்மம், சின்முத்திரை, மன ஓர்மை. எப்போ வந்து உயிர் முடிச்சு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடுச்சோ அப்போ இடகலை பிங்களை சுழிமுனை இப்போ வேலை செய்திடும். கான்சன்ட்ரேஷன், மன ஓர்மை உள்ளுக்குள்ளே வந்துடும், சின்முத்திரை. இப்போ இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு மகராசன பயிற்சி செய்யணும். அதனால தான் மகராசன பயிற்சி செய்யும்பொழுது கண்களை திறக்க கூடாது ஒன்று. ரெண்டாவது கழுத்தை தூக்கக்கூடாது. சரிங்களா? ரைட், தலை ரைட் பண்ணுங்க. பாருங்க, ஒரு கால் மேலே இப்படி ஒரு கால் ட்ராவல் ஆகணும். ஏன்னா ரெண்டு இதையும் அழுத்தணும் இங்கே உள்பக்கம். இப்போ வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அவர் அப்படியே இருப்பா. இப்போது அவர் தலை ரைட்டு உடம்பு லெஃப்ட்டு போன உடனே இந்த பக்கம் பித்தப்பை, நடுவில் முதுகுத்தண்டு, இந்த பக்கம் வெளிப்பக்கம் கணுக்காலுக்கு கீழே இருக்கிற கண் புகைச்சல் வர்மம். இங்கே கீழே இருக்கு பாருங்க, கொஞ்சம் காலை தூக்குப்பா, அப்படி அப்படி மேலே தூக்கு, இந்த காலை ஒரு கால் மேலே தூக்கு, இந்த இருக்கு பாருங்க. இதுதான் உப்பு குற்றி காலம் குதிக்கால் வர்மம். இங்கே ரெண்டு பாயிண்ட் இருக்கு, வர்மா பாயிண்ட். இந்த இடத்துல ரெண்டு பாயிண்ட் இருக்கு. இது வந்து தரையில் அழுத்தணும் இந்த இடம். நீங்கள் தரையில் இந்த இடத்த அழுத்த அழுத்த, இந்த இடத்துல தரையில் அழுத்த அழுத்த ரெண்டு கால்லையும் இந்த நடுவில் ரெண்டு இடத்தையும் அழுத்த அழுத்த அஞ்சு உயிர் முடிச்சுக்கும் ஆற்றல் போய்கிட்டே இருக்கும்.
புரியுதுங்களா? மகராசனம் அதிகமான ரகசியங்கள் அடங்கிய பயிற்சி. இப்போ ரெண்டு காலையும் ஒன்றா வச்சுக்கணும். இப்போ தலை ரைட்டு பாருங்க, கண் புகைச்சல் வர்மம், உப்பு குற்றிக்காலம் குதிகால் வர்மம், முதுகுத்தண்டு பித்தப்பை. இப்போ தலை லெஃப்ட்டு. இப்போ பாருங்க, இந்த பக்கம் கண் புகைச்சல் வர்மம், உள்பக்கம் எல்லாமே ஆக்டிவேட் ஆகிடும். இதை மாதிரி நம்ம எத்தனை முறை பண்ணுறோம்? நம்ம இந்த பயிற்சியை மூன்று முறை செய்கிறோம். ரைட். இப்போ ரெண்டாவது ரெண்டு கால் அப்படியே மடக்கி எவ்வளவுக்கு எவ்வளோ காலை நீங்கள் வந்து உள்ளே அப்படி எடுத்துகிட்டு போகிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு இது வந்து நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அண்ட காலத்துக்கு ப்ரெஷர் கிடைக்கும், ஆணிக்காலத்துக்கு ப்ரெஷர் கிடைக்கும். உள்ளுக்குள்ளே மகராசனத்தில் நம்ம பார்க்க போகிறோம், ஆணிக்காலத்தை காமிக்கிறோம் எங்கே இருக்குன்னு. அடுத்தது ரைட், தலை ரைட்டு. இதே மாதிரி ஒரு கால் மேலே ஒரு கால் போகணும். அதே பாயிண்ட்ஸ் தான் வந்து இதுலேயும் வந்து இப்போ நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும் போது லெஃப்டில் போகும்போது ரைட்டு, ரெண்டு கையிலையும் வெளி மணிபந்த வர்மத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம். கால் நீட்டுங்க, மூன்று முறை பண்ணிட்டோம். இப்போது வலது காலை எடுத்து இடது கால் மேலே அப்படி போடுறோம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா வலது காலினுடைய வெளிக்கண் புகைச்சல் வர்மத்தையும் இடது காலினுடைய வெளிக்கண் புகைச்சல் வர்மத்தை மட்டும் ஆக்டிவேட் பண்ணுவோம். பாருங்க, இந்த பக்கம் தண்டுவடம் பண்ணுங்க, போதுங்களா? இப்போ இந்த பக்கம் திரும்பும் பொழுது இந்த பக்கம் தண்டுவடம், புரியுதுங்களா? இந்த குதிக்கால் வர்மம், உப்பு குற்றிக்காலம், கண் புகைச்சல் வர்மம், இது மூணுமே வந்து முதுகுத்தண்டு மற்றும் கால்களுக்கு ஆற்றலை கொடுக்கும். இப்போ காலை மாற்றுங்க. இப்போ காலை மாற்றின உடனே இடது காலினுடைய கண் புகைச்சல் வர்மம், வலது காலினுடைய முதுகுத்தண்டு. சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறோம்? காலை வந்து கொக்கி போடுறோம் இல்லையா? இந்த கொக்கி போடும் பொழுது மூணு இடத்துல ப்ரெஷர் வரணும். இந்த மேல் காலால் இங்கே அழுத்தணும், கட்டை விரல் மெட்டி விரலால் இதை ரெண்டாக பிடிச்சிக்கணும், ரெண்டாவது அழுத்தம். மூணாவது இந்த கீழ்காலால் உப்பு குற்றிக்காலம் குதிகால் வர்மத்தை அழுத்திக்கணும். மூணு ப்ரெஷர் கிடைக்கணும் இந்த இந்த பயிற்சியில். ஞாபகம் வச்சுங்க, வெறும் சும்மா அப்படியே மேம்போக்காக வச்சுட்டு இந்த பயிற்சி செய்யக்கூடாது. இங்கே இந்த ஒரு ப்ரெஷர், இந்த ரெண்டு விரல்ல இந்த ஒரு ப்ரெஷர், இந்த கீழ் இந்த கீழேருந்து ஒரு ப்ரெஷர், மூணு ப்ரெஷர் கொடுக்கணும் இந்த பயிற்சியில். போங்க, தலை ரைட்டு, கால் கட்டை விரல் தரையை போய் தொடணும். குட், மூணு முறை. அதே மாதிரி இந்த கால் இப்போ சில பேருக்கு கால் அங்கே பிடிக்க முடியாது, கால் லென்த்தாக இருந்தாலும் கொஞ்சம் குட்டையாக இருந்தாலும் பிடிக்க முடியாதுன்னா கொஞ்சம் மடக்கி மடக்கி வச்சுட்டு பண்ணிக்கலாம். ஆனால் அங்கே பிடிக்கணும். தலை ரைட்டு, உடம்பு லெஃப்ட்டு. அதே மாதிரி மூன்று முறை அதே தான் பண்ணணும். சரிங்களா? இப்போ ஆறு நிலையை முடிச்சிட்டோமா? இப்போ இப்போ ஏழாவது நிலை என்னது? சைக்கிளிங். இப்போ சைக்கிளிங் பண்ணும் பொழுது ஒரு நிமிஷம் நீட்டுங்கய்யா. இப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கைப்பயிற்சியில் நிலை மூணு நாலு அஞ்சு, கைப்பயிற்சியினுடைய நிலை ஏழு, கால் பயிற்சியினுடைய நிலை ஒன்று ரெண்டு. யார் சரியாக செய்யலையோ அதை இங்கே பிடிச்சிடலாம். என்னது இது? என்னங்கய்யா? இல்லை, என்ன டீ சாப்பிட்டு கூட கரெக்டான ஆன்சர் வரலையே. ஆ, தோள்பட்டை. ஆ சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள். ஆறு மூட்டுகளுக்கும் கைப்பயிற்சி மூணு நாலு அஞ்சில் என்ன பண்ணணுமோ? தோள்பட்டைக்கு ஆயில் போட்டோம். கைப்பயிற்சி ஏழில் முட்டிக்கு ஆயில் போட்டோம். கால் பயிற்சி நிலை ஒன்று ரெண்டில் இடுப்புக்கு ஆயில் போட்டோம். இந்த சைக்கிளிங் பண்ணும் பொழுது அங்கே யார் விட்டோமோ அதை இங்கே மொத்தமாக பிடிக்கலாம். இதில் வந்து ஆறுத்துக்கும் சேர்த்து ஆயில் போடுவோம். போடுங்கய்யா, இப்போ போடுங்க பார்க்கலாம் ஆயில். இப்போ பாருங்கள், தோள்பட்டை பாலும் ஆக்டிவேட் ஆகும். கை நல்லா மேலே தூக்கு, ரவுண்ட் ரவுண்டு போடணும், ரவுண்டு போடணும். இடுப்பு பாலும் ஆக்டிவேட் ஆகும், கால் முட்டியும் ஆக்டிவேட் ஆகும், ஷோல்டர் பாலும் ஆக்டிவேட் ஆகும்.
இந்த கால் நீட்டுங்க.
நல்லா சுற்றணும். இப்போ ஆறு பாலுக்கு சேர்ந்து ஆயில் போட்டோமா? இப்போ
சும்மா நீங்க நிறைய பேர் அப்படி இப்படியே சைக்கிள் சக்கரை சுத்தம் சுத்துவாங்க.
ஆ போங்க, போகிறோம். ஆ என்னங்க ஐயா? ஆமாம். இப்போது இந்த பயிற்சி செய்யும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம இந்த பயிற்சி செய்யும் பொழுது நிலை ஒன்று செய்யும் பொழுது உங்களுடைய முழு கவனமும் கழுத்தினுடைய மேல் பகுதியில் இருக்கணும். நீங்கள் அழகாக ஒரு ஒரு பார்ட்டாக ஆக்டிவேட் ஆகிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம் மகராசன பயிற்சியில். நிலை ரெண்டு, ரெண்டு காலம் மடக்கி செய்தோம் இல்லையா, கழுத்தினுடைய கீழ்ப்பகுதி ஆக்டிவேட் ஆகும். ரைட்டு கால் எடுத்து லெஃப்ட் கால் மேலே போடும்போது நிலை மூணு செய்யும் பொழுது மார்பனுடைய மேல் பகுதி பின்பக்கம் இங்கே.
லெஃப்ட் கால் எடுத்து ரைட்டு கால் மேலே போடும்பொழுது மார்பினுடைய கீழ்ப்பகுதி. நிலை அஞ்சு, ரைட்டு கால் எடுத்து லெஃப்ட் கால் மேலே குத்தி வைக்கும் பொழுது இடுப்பினுடைய மேல் பகுதி. நிலை ஆறு, லெஃப்ட் கால் எடுத்து ரைட்டு கால் மேலே போடும்பொழுது இடுப்பினுடைய கீழ்ப்பகுதி. நிலை ஏழு, சைக்கிளிங் பண்ணும் பொழுது மொத்த ஸ்பைனல் கார்டுக்கும் சேர்த்து பயிற்சி. புரியுதுங்களா? இப்படி தான் நம்ம வரணும். இந்த மகராசன பயிற்சி வரும்போது மேலிருந்து கீழே இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும். மகராசனை ரெண்டு செய்யும் பொழுது நிலை ஒன்று இடுப்பினுடைய கீழ்ப்பகுதியிலேருந்து வரணும், அப்படியே ரிவர்ஸில் வரணும். ரெண்டு காலம் மடக்கிக்கிட்டு நிலை ரெண்டு செய்யும் பொழுது இடுப்பினுடைய மேல் பகுதி. இதில் பண்ணுறாரு பாருங்க. இந்த பயிற்சியினுடைய ஹைலைட் வந்து கால் முட்டி தரையில் இருக்கக்கூடாது. கால் முட்டி தரையில் இருந்துச்சுன்னா பயிற்சி செய்யறதுல அர்த்தமே இல்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த அந்த மைக் ஆனில் இருக்கானா? இல்லை இல்லை ஆனில் இருக்கா? ஆஃப் பண்ணி. ஆ லெஃப்ட். இப்போ பாருங்க, ஒரு கையில் உனி உள் மணிபந்த வர்மம், இன்னொரு கையில்
நாய்ஸ் வருது நீங்க அந்த ஒயர் அசையும் போது நீங்க அந்த ஒயர் அசைஞ்சா ப்ராப்ளம்.
வாழ்க வளமுடன்.
ஒயர் அசைஞ்சா மூலையில.
ஆ ஏன்னா கால் முட்டி தரையில் பட்டுடுச்சுன்னா வயிற்று பகுதி மார்பு பகுதி தரையில் படாது. புரியுதுங்களா? இப்போ கால் முட்டி தூக்கினாதான் வயிற்று பகுதியும் மார்பு பகுதியும் தரையில் படும். ஷோல்டரை தூக்கக்கூடாது. ரெண்டு உள்ளங்கையும் தரையில் நல்லா ரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஷோல்டர் தூக்கணுன்ற அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? ஆ அடுத்த பயிற்சி போங்க. இப்போ நிலை ஒன்று செய்யும் பொழுது இடுப்பினுடைய கீழ்ப்பகுதி, ரெண்டு காலம் மடக்கிக்கிட்டு செய்யும் பொழுது நிலை ரெண்டு செய்யும் பொழுது பண்ணுங்கயா இடுப்பினுடைய மேல் பகுதி. இப்போ இப்போ அடுத்தது நிலை மூணு செய்யும் பொழுது மார்பினுடைய கீழ்ப்பகுதி. ரைட்டு காலத்து லெஃப்ட் கால் மேலே போடுங்க. ரைட்டு காலத்து லெஃப்ட் கால் மேலே, ரைட்டு கால் எடுத்து லெஃப்ட் கால் மேலே. ஆ இது நிலை மூணு, மார்பினுடைய கீழ்ப்பகுதி. நிலை நாலு செய்யும் பொழுது மார்பினுடைய மேல் பகுதி.
ஆஃப் பண்ணிடுறீங்களா? இங்க ஆஃப் பண்ணிட்டேன். இங்க ஆஃப் பண்ணிட்டேன். இல்லை வேண்டாம், இதுல கூட மாத்தி பேசுவோம்.
அடுத்தது நிலை அஞ்சு செய்யும் பொழுது கழுத்தினுடைய கீழ்ப்பகுதி. ஆ ஒன்று பண்ணுங்க போகிறோம், ஒன்று பண்ணுங்க. நிலை அஞ்சு செய்யும் பொழுது ஒன்று பண்ணுங்க, கொஞ்சம் மேலே போங்க. ஏன்னா மகராசனம் ரெண்டு செய்யும்போது மட்டும் ஒரு நாலு அங்குலம் கீழே வருவோம், எல்லாருமே வந்துடுவோம். ஒரு நாலு அங்குலம் தான் வரணும். அதாவது சின் வைக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரேடியாலாம் போகக்கூடாது கீழே. ஆ நிலை அஞ்சு, ரைட்டு கால் எடுத்து லெஃப்ட் கால் மேலே குத்தி வைங்க, முட்டி தூக்குங்க, தலை ரைட்டு உடம்பு லெஃப்ட்டு.
இந்த செல்போன்
ஆ பொசிஷன். அடுத்து நிலை ஆறு, காலை மாற்றுங்க. இப்போது கழுத்தினுடைய மேல் பகுதி இப்போ முடிஞ்சிருச்சுங்களா? இப்போது மகராசனம் ஒன்றில் சைக்கிளிங் பண்ணும்பொழுது ஆறு பாலுக்கு ஆக்டிவேஷன் பண்ணுமா, ப்ளஸ் முதுகுத்தண்டுக்கு. நிலை ஏழு, இந்த குரோக்கடைல் முதலை பயிற்சி செய்யும் பொழுது இப்போ முதுகுத்தண்டுக்கு முழுசாக ஆக்டிவேட் பண்ணுறோம், ப்ளஸ் கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை யார் முந்நூற்றி அறுபது டிகிரி சுத்தலையோ அந்த பலன் இங்கே கிடைச்சிரும்.
கால் போடக்கூடாது. கால் ஃபுல்லாக போடதான் ஃப்ரீயாக இருக்கும். ஃப்ளாட்டாக விடுற காலை கால்லாம் ஃப்ரீயாக இந்த முட்டியை சேர்த்து மடக்கிறது மட்டும்தான் அந்த பட்டக்ஸ் அடிக்கும்.
ஞாபகம் இருக்குங்களா? முந்நூற்றி அறுபது டிகிரி எது அது? ஆ இது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரோக்கடைல் பண்ணும்போது ரெண்டு காலை விரிச்சிடுவீங்க.
வேலையை கரெக்டாக பண்ணணும்.
காலை விரிக்கக்கூடாது.
கால் சேர்த்து
காலை விரிச்சிங்கன்னா நீங்கள் காலை மடக்கும் பொழுது இந்த கால் வந்து இந்த பேக்கில் வந்து அடிக்கும், இந்த கால் வந்து அந்த பேக்கில் போய் அடிக்கும். காலை விரிச்சிட்டிங்கன்னா பொதுவாக இது வரும்பொழுது இந்த பின் கால் வந்து இந்த பேக்கை வந்து டச் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா குத்தி குத்தி வைக்கக்கூடாது.
எத்தனை பேருக்கு டச் பண்ணுது? குட். டச் பண்ணணும், டச் பண்ணணும்.
டச் பண்ண பார்க்கலாம், திரும்ப பார்க்கலாம். இப்போ எடுத்து
பாருங்க, ஒரு ஒரு அடி ஒரு அடி அடிச்சுட்டு போயிடும், அவ்வளோதான். காலை விரிச்சிங்கன்னா வேறு வேறு டைரக்ஷன் போகும். காலை விரிக்காமல் போனீங்கன்னா அந்தந்த பேக்குக்கே அடிக்கும் அது.
போதும் போதும் போதும்.
குட்.
ப்ராக்டிஸ் தான்.
என்னம்மா, மூச்சை பிடிக்கக்கூடாது. மூச்சை பிடிக்காமல் பண்ணுங்க. மூச்சை பிடிக்காமல் பண்ணுங்கம்மா. மூச்சை பிடிக்காமல் பண்ணிங்கன்னா வராது. ப்ரொசீஜராக பண்ணால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கழுத்தை தூக்கக்கூடாது. ஆமாம், குரோக்கடையில் குரோக்கடையில் கழுத்தை தூக்காதீங்க. மகராசன பயிற்சி பண்ணும்போதே கழுத்தை தூக்காதீங்க, கண்ணை திறக்காதீங்க. இது மூணு பண்ணிட்டாலே போகிறோம், பிரச்சனை வராது. சரிங்களா? இது வந்து பேபி ஸ்லீப். ரைட். இப்போ இப்போது எழுந்துக்குங்க. இப்படி கீழே வந்துருங்கய்யா. குட்.
கால் மட்டும் குத்தாத.